நமக்கு இன்னைக்கு தாவா பண்றதுக்கு நேரம் இல்ல அல்லாவை பத்தி சொல்றதுக்கு நேரம் இல்ல நம்ம சம்பாதிக்கணும் குடும்பத்தை பார்க்கணும் கடன் அடைக்கணும் வீடு பார்க்கணும் வீடை கட்டணும் இடம் வாங்கணும் பொருளாதாரம் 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 குரானில் இறைவன் ஒரு வரலாற்றை சொல்லுகிறான் மீன்பிடி சமுதாயம் அல்லாஹ் தடுத்துட்டா இந்த நாள்ல நீங்க மீன் பிடிக்க கூடாது நம்ம எப்படி ஜிம்மாவில் அந்த ஒரு மணி நேரம் வியாபாரம் பண்ணக்கூடாது அதுல நம்ம எப்படி இருக்கிறோம்னா நம்ம வேலைக்கு வந்துடுறோம் வேலைக்கு இருக்கிற பணியாளர்களையோ மத்த வச்சு கடையை வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம் என்னவாய் கடையை முடிட்டீங்களா இல்ல இல்லவாய் பசங்க பாத்துக்குவாங்க அவன் முஸ்லீம் இல்ல சரி முஸ்லிம் இல்ல தான் அவனுக்கு ஜிம்மா கடமை இல்ல தான் ஆனால் அவன் சம்பாதிக்கிற பொருளாதாரம் உனக்கு ஹலாலா ஹராமா அங்க அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு கடலை போட்டான் என்ன கட்டல அந்த நாள் முழுக்க மீன் பிடிக்க போக கூடாது சோதனை அதுதான் அவங்களுக்கு ஜிம்மா மாதிரி வடக்கு வழிபாடு மாதிரி ஆனா அப்ப வளர்த்து அல்லாஹ் ரப்புல்லான மீன் மீன்களை எல்லாம் கடல் மேலே அப்படியே துள்ளி குதிக்க வைக்கிறான் சோதனை நமக்கு வருது இல்லை இன்னைக்கு பன்னெண்டு முக்காலுக்கு இந்த வாரம் போது ஜிம்மா ஸ்பீடா போயிடும் நினைக்கிறாளே ஒன்றைக்கு உள்ள வருது இன்னங்க ஒன்றைக்கு என்னங்க ஆமாங்க ஏங்குறீங்க கஸ்டமர் கஸ்டமர் இன்னைய என்ன அவங்க போய் அண்ணே மனுஷியவே வெళ్లి ஒரு மணி கடையை மூடிடுவோம் ஒன்றைக்கு மேலே வரேன் கொஞ்சம் பொறுத்துக்காதே அப்படின்னா அவங்க அப்படிதான் இல்ல ভাই நான் கடைக்கு போயிரவே அப்படியே சொல்றாங்க இன்னைக்கு நாம நம்மள ஏமாத்துற அல்லாத ஏமாத்துறோம்னு நினைச்சிக்கிட்டு நாம நிறைய படுகொலையில் இருக்கோம் திறனை முக்காலத்துக்கு கடை அடைக்கப்படும் ஒரு சின்ன பேப்பரை போட்டு கடையை மூடிவிட்டா யாராவது கஸ்டமரு நம்ம விட்டு போயிட்டாங்களா ஒரு வேலை அப்படி போய்விட்டால் ரிசுக்கை அல்லாத தருகிறானா அந்த கஸ்டமர் தருகிறார்